அமலாக்கத்துறை விசாரணைக்கு வீடியோ கான்பரன்சிங் மூலம் ஆஜராக டெல்லி முதலமைச்சர் arvind kejriwal முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வகுக்கப்பட்ட மதுபான கொள்கை முடிவுகளில் தனியாருக்கு லாபம் ஏற்படும் வகையில் அரசு செயல்பட்டதாகவும் இதனால் அரசுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. இது தொடர்பாக டெல்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா அளித்த புகாரில் சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்து இருப்பதாக அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இதில் சத்யேந்திர ஜெயின், மணீஷ் சிசோடியா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகுமாறு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆறு முறை அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. எனினும் அவர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதனையடுத்து அமலாக்கத்துறை தரப்பில் டெல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு மீண்டும் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதனிடையே மார்ச் பன்னிரண்டாம் தேதிக்கு பிறகு வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரணைக்கு ஆஜராக arvind kejriwal முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.